அன்பு ROSTYLE உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நீராகாரம் பற்றின அந்த எபிசோடில் பழைய சாதத்துலேருந்து நீராகாரத்தை எடுத்தாச்சு. இப்போ அதில் இருக்கிற அந்த சாதத்தை நம்ம எப்படி சாப்பிட்றது, அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் என்ன, இதை பற்றி தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த ரொம்ப கஷ்டமான வெயிலில் கடினமான வேலை பார்ப்பாங்கள்ல, இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த கஞ்சி கூட கொஞ்சம் கல்லுப்பை போட்டு ஒரு நாலஞ்சு வெங்காயத்தை போட்டு அது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் வச்சு கூட்டிக்கிட்டு சாப்பிடுவாங்க.
அது பழைய சாதமும் மிளகாவுமா?
இப்போ நாம் எப்படி சாப்பிட்றது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த சாதத்தை என்ன செய்யணும்னா, நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடணும். இந்த சாதத்தோட நல்ல கெட்டியான தயிர் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு வச்சுக்கிட்டு அது மே அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இது கூட தேங்காய் பொரிகல்ல சட்னியை மிக்ஸ் பண்ணி அது கூட ஒரு சின்ன துண்டு ஊறுகாவையும் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் வேணும்னு நினச்சோம்னா ஒரு ரெண்டு மூணு வெங்காய வடையை கூட்டிகிட்டு சாப்பிட்டோம்னா அதை விட சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பர் டேஸ்ட்டில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. சாப்பிட்டு தான் பாருங்களேன். சிலர் வந்து முந்தின நாள் வச்ச சாம்பார், பொரியல், கூட்டு இதுகளெல்லாம் மொத்தமாக போட்டு நல்லா சுட வச்சு சுண்ட வச்சு வச்சுருப்பாங்க. இதுக்கு சுண்டை குழம்புன்னு பேர். இந்த சுண்டை குழம்பு இந்த பழைய சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ப முந்தின நாள் வச்ச புளிக்குழம்பு, மீன் குழம்பு இதுகளையும் நல்லா சுட வச்சு இந்த கஞ்சோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் சட்னி, வெங்காய வடை இதெல்லாம் எப்படி செய்கிறது, அது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை இல்லை. ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி அடுத்தடுத்து வர்ற வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.